God is good all the time. He put a song of praise in his heart of mine. God is good all the time. Through the darkest night, His light will shine. God is good. God is good all the time. If you're walking through the valley and there were shadows all around, do not fear, He will guide you, He will keep you safe and sound. He has promised to never leave you nor forsake you. And His word is true. God is good all the time. He put a song of praise in his heart of mine. God is good all the time. Through the darkest night, His light will shine. God is good. God is good all the time.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 52ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்திலுள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. இந்த நாளில் கூட நம்ம ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தை நம்ம 1ஆம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்கள் அப்படி தியானிச்சுக்கிட்டே வரோம். இன்னைக்கு 52ஆம் அதிகாரம் வந்துட்டோம். அதில் 2ஆம் வசனமாக சொல்லப்பட்டிருக்கு, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. இந்த இடத்துல கர்த்தர் நமக்கு சில கட்டளைகளை கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு அப்படிங்கிறார். தூசி அப்படின்னாலே என்ன தெரியுமா? தூசி அப்படின்னாலே கவலைகள் தான், பிரச்சனைகள் தான், பாவங்கள் தான். நம்ம மேலே ஒட்டிக்கிட்டு இருக்க எல்லாமே தூசி தான். அப்போ ஆண்டவருக்கு பிரியமில்லாத நம்ம மேலே ஒட்டிக்கிட்டு இருக்க பாரங்கள், கவலைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள் எல்லாம் தூசி தான். அந்த தூசியை உதறி விட்டு எழுந்துரு அப்படிங்கிறார். அதையெல்லாம் ஒரு தூசி எப்படி உதறி விடுதமோ அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை, கவலைகளை, கண்ணீர்களை நம்ம அப்படி உதறிட்டு எழுந்திருக்க நம்ம பழகணும். அந்த அளவுக்கு நம்முடைய இருதயத்தை ஆண்டவர் ஸ்திரப்படுத்தணும். அதுக்காக நம்ம ஆண்டவர் என்ன செய்யணும், கேட்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எருசலேமே வீற்றிரு. வீற்றிரு அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம அரசாளணும் அப்படின்னு அர்த்தம். ஆண்டவர் வந்து உலகத்தை படைக்கும்போது சொல்லுவார், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில், நீங்கள் எல்லாத்தையும் ஆண்டு கொள்ளுங்கள் அப்படிம்பாரு. இந்த எல்லாத்தையும் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள்னு ஆதாம் ஏவாளுக்கும் நமக்கும் ஆண்டவர் கட்டளை கொடுப்பார். ஆனால் நம்ம என்ன செய்தோம்னா, ஆண்டு கொள்ளாமல் நம்ம சில காரியங்களை அடிமையாக என்ன செய்கிறோம், இருக்கிறோம். 8ஆம் சங்கீதத்தை கூட சொல்லப்படும், மனுஷனை வந்து ஆண்டவர் வந்து என்ன செஞ்சார், ஆளுவதற்கு ஏற்படுத்தி வச்சார். ஆனால் அவன் வந்து இன்னும் ஆளுவதற்கு பதிலாக என்ன செய்தான், அவனை எல்லாம் ஆண்டுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வசனம் சொல்லும். அது மாதிரி நாம் நம்மை ஆண்டோடத்தில் ஒப்பு கொடுக்கணும். நம்மை ஆட்சி செய்கிறவர் அவர் மட்டுமே, அவரை மட்டுமே நம்மை ஆள விட வேண்டும். மற்ற எதுவுமே நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆளக்கூடாது. நாமெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அரசாள பிறந்தவர்கள் என்று அர்த்தம். ஆகவே நாம் வந்து ஆண்டோடைய நாமத்துக்கு மகிமையாக நாம் எதற்கும் யாருக்கும் அடிமைகள் இல்லை, ஆண்டவருக்கு மட்டுமே அடிமைகள் என்பதை நாம் உணர்ந்து நம்ம அந்த உலகத்தில் ஜீவிக்கும் போது ஆண்டவர் அது ஒரு பெரிய அதிசயமாக அற்புதமாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவார். அப்புறம் சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தி, சிறையாக நம்முடைய வாழ்க்கையில் எதெல்லாம் இருக்கும் அதெல்லாம் நீ என்ன செய், உன் கழுத்துக்களில் கட்டுகளை அவிழ்த்து விடு. கழுத்தில் நுகம் இப்போ ஒரு மாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து நுகத்தை மேலே வச்சுருவாங்க. வச்சுட்டு அதை வச்சு உழுவதற்கு, பரம்படிக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் வண்டி இழுப்பதற்கு எல்லாத்துக்கும் அதை என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. அந்த கழுத்தில் அந்த நுகம் வைக்கப்பட்டிருக்கும். அப்போ அது வந்து அந்த எஜமானனுக்கு அடிமையாக இருந்து எல்லா வேலையும் என்ன செய்யணும். அப்போ நம்முடைய நுகம் வந்து எதாக இருக்குது, நம்முடைய நுகம் வந்து ஆண்டோடைய சுவிசேஷ ஊழியம் ஒன்றுதான் நமக்கு என்ன செய்யும், நுகமாக இருக்கணும். சுவிசேஷ ஊழியம் தான் நம்முடைய பாரமாக இருக்கணும். மற்ற எதுவுமே நமக்கு பாரமாக இருக்கக்கூடாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம என்ன செய்யணும், ஆண்டோடத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கணும். அப்பா எனக்குள்ளே காணப்படுகிற அடிமைத்தனங்கள், தூசி எல்லாத்தையும் உதறிட்டு எழுந்துறதுக்கு வேண்டிய பலன் தாங்க. ஆளுவதற்கு எனக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனால் நானும் இன்னும் ஆள முடியாமல் நான் என்ன எல்லாம் ஆண்டு கொண்டு இருக்க விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், மன்னிங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். நம்மளோட கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடுறதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். நுகத்தை, நம்மளோட நுகம் அவருடைய நுகத்தை மட்டும்தான் நம்ம சுமக்கணும். அவர் சொல்லி என்னுடைய நுகம் பாரமானவைகள் அல்ல அப்படிம்பார். அவருடைய நுகம் சுவிசேஷ பாரம் ஒன்று தான் நம்முடைய பாரமாக இருக்கணும். பட் அந்த உலகத்தின் காரியங்கள் எதுவும் நம்முடைய பாரமாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்று சொல்கிறார். இதற்கு நம்ம என்ன செய்யணும், அர்ப்பணிக்க வேண்டும். ஆனாலும் சில காரியங்கள் நம்ம என்ன செய்யுது, அடிமைத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கு. சில காரியங்களை நம்ம அடிமையாக இருக்கிறோம், பாரமாக பாரத்தை வச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு இருக்கிறோம், கவலைகளை வச்சு சுமந்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் ஆண்டவரிடத்துல தூசியை உதறிவிட்டு எழுந்திரு என்று சொன்ன வார்த்தையின்படி தூசியை உதறிவிட்டு எழுந்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தூசியை போல உதறுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட கிருபையை அவர் ஒருவர் மட்டுமே நமக்கு தர முடியும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அவருடைய பாதத்தில் காத்திருந்து அவரை துதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அவர் நம்மை துதிக்கும் போது எல்லா கட்டுகளும் அவிழ்ந்து என்ன செய்யும் போகும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். எருசலேமை எரிகோவை துதியினால தான் வீழ்த்தினாங்க. அதுபோல் நமக்குள்ளே காணப்படுகிற எல்லா கிரியைகளையும் மாற்றுறதுக்கு துதிக்கணும். நம்ம துதிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் அங்கே அற்புதம் செய்வார். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம், நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம்.
துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த நாளில் ஆண்டவரே, உம்முடைய நுகத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு மற்ற எல்லா நுகத்தையும் உதறுவதற்கு எங்களுக்கு வேண்டிய பலனை தந்து.